Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றுமோர் கதை வழி அறமொழி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு ஊரில் இரண்டு காகங்கள் வசித்து வந்தன. அந்த காகங்கள் ஒரு மரத்தில் கூடு கட்டி வசித்து வந்தாலும் அவற்றின் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் அந்த காகங்கள் இடும் முட்டைகள் எல்லாவற்றையும் அதன் கீழே அந்த காட்டிலே அந்த மரத்துக்கு அருகிலே இருக்கிற புற்றில் உள்ள பாம்பு வந்து அவற்றின் முட்டைகளை சாப்பிட்டு விட்டு போய்விடும். இதனால் காகங்களால் குஞ்சு பொரிக்க முடியவில்லை. இது காகங்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்தது. என்ன செய்யலாம் என்று அவர்கள் ஒரு நரியிடம் சென்று யோசனை கேட்டார்கள். நரி சொன்னது, இதற்காக நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் ஒரு தந்திரோபாயம் ஒன்றை உங்களுக்கு கூறுகின்றேன், அதை நடைமுறைப்படுத்துங்கள் என கூறியது. காகங்கள் இரண்டும் நரி சொன்னவாறே செய்தன. ஒரு ஆற்றில் அந்த நாட்டின் ராஜகுமாரி தனது முத்து மாலையை கழட்டிய அருகில் வைத்துவிட்டு நீராடி கொண்டு நின்றார். நீராடிய வேளை இந்த காகங்களில் ஒன்று பறந்து சென்று, தாழ்வாக பறந்து சென்று அந்த முத்து மாலையை எடுத்து சென்று பாம்பு புற்றினுள் போட்டு விட்டது. முத்து மாலையை காகம் தூக்கி சென்றவுடன் அரசி, எனது முத்து மாலையை காகம் தூக்கி செல்கின்றது, அதனை கலைத்து பிடித்து அதை காகத்தை கொன்றுவிட்டு எனது முத்து மாலையை எடுத்து வாருங்கள் என்று படை வீரர்களுக்கு உத்தரவிட்டார். படை வீரர்கள் காகத்தின் பின்னால் துரத்தி கொண்டு சென்றவர்கள் காகம் அந்த புற்றினுள் மாலையை போடுவதை பார்த்தார்கள். புற்றை கிண்டினார்கள். பாம்பு சீறியவாறு வெளியே வந்தது. பாம்பை தமது வாளால் வெட்டி கொண்டு விட்டு முத்து மாலையை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். காகங்களுக்கு தொல்லையாக இருந்த பாம்பு படை வீரர்களால் தாக்கப்பட்டு இறந்து விட்டது. இப்பொழுது காகங்கள் இரண்டும் மகிழ்ச்சியாக தங்களது வாழ்க்கையை கொண்டு சென்றன. அழகான இரண்டு குஞ்சுகளை பொரித்து மிகவும் மகிழ்ச்சியாக பறந்து சென்றன. நாம் துன்பத்தை கண்டு ஒரு காலமும் பயந்து போகக்கூடாது. துன்பத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். புத்தி சாதுரியமாக இந்த துன்பத்திற்கு வியூகங்களை வகுத்து நாங்கள் துன்பத்தை கடந்து செல்லும் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். நமது வாழ்வில் நாங்கள் பல்விதமான துன்பங்களை இந்த காகம் அனுபவித்தது போன்று பல துன்பங்களை நாங்கள் வாழ்க்கையில் எதிர்நோக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். துன்பமில்லாத வாழ்க்கையை யாருக்குமே இருந்ததில்லை. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் நாளாந்த வாழ்க்கையில் நாங்கள் துன்பங்களை எதிர்நோக்கியவாறு தான் இருக்கின்றோம். இவ்வாறு நாங்கள் துன்பத்தை எதிர்நோக்கி அதை கண்டு பயந்து ஓடினால் நாம் வாழ்வில் ஒரு நாளும் வெற்றி கொள்ள முடியாது. துன்பத்தை எதிர்த்து துணிந்து நிற்கும் தைரியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். துன்பத்தை வெற்றி கொள்வதற்கான வியூகங்களை வகுத்து புத்திசாலித்தனமாக நாம் துன்பங்களை வெற்றி கொண்டால் வாழ்வில் மேலும் முன்னேற்றங்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.